ராமூர்த்தி, ஏய் ராமூர்த்தி,
நீ நீ நீ
என்ன நீ நீ நீன்ற? நான் தான், நானே தான்.
நீ நீ
இத்தனை நாள் போன்ல பேசிட்டு இருந்தேன்னா இன்னைக்கு நேர்ல வருவான்னு எதிர்பார்க்கல இல்ல? என்ன ராமூர்த்தி, என்னை பார்த்ததும் வார்த்தை வரலையே. உன்னை சும்மா சொல்லக்கூடாது ராமூர்த்தி. உன்னை நான் கடைசியா எப்படி பார்த்தனோ நீ அதே மாதிரி ஒரு இன்ச்சு கூட மாறாம இருக்க. என்ன வேதனைப்பட வச்சுட்டு நீ மட்டும் குடும்பத்தோட சந்தோஷமா இருந்தா எப்படி? அது எவ்வளவு பெரிய தப்பு. உண்மையிலேயே நீ பெரிய புத்திசாலி ராமூர்த்தி. எங்க உன் புள்ள கல்யாணம் நின்னு போயிடுமோன்னு நீ ஹாஸ்பிட்டல்லையே வச்சு கல்யாணத்தை முடிச்சிட்டல்ல?
அப்போ மண்டபத்துல பாம்பு வச்சது.
ஏ, அந்த கேவலமான வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன். நீ என்ன மாதிரி எத்தனை பேருடைய வெறுப்பை சம்பாரிச்சு வச்சிருக்க? அவங்களுடைய கோவம் உன்னை சும்மா விட்டுருமா?
மாணிக்கம், நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்ட.
ஏய், நீ இனிமே என்ன சொன்னாலும் நம்ப நான் தயாரா இல்ல. எதையாவது சொல்லி என்னை நம்ப வைக்க முயற்சி பண்றிய, அது இனி நடக்காது.
இத பார் மாணிக்கம், நான் சொல்றது.
ஏய், நான் இப்போ உங்ககிட்ட மனுஷனா பேசிட்டு இருக்கேன். என்ன மிருகமா மாத்திராத. நீ சொன்னதை கேட்டு நான் என் ஃபேமிலியை பிரிஞ்சு தண்டனை அனுபவிச்சதெல்லாம் போதும்டா.
நீ ஃபேமிலியை பிரிஞ்சு தண்டனை அனுபவிச்சதுக்கு நான் காரணம் இல்ல. நான் பணம் எடுத்துட்டு வந்தது உண்மை. அதுக்கு என்ன மன்னிச்சிரு.
உன்னை நான் எப்படியெல்லாம் நம்புறேன். ஒரு வார்த்தையில மன்னிச்சிருன்னு சொல்லிட்டா என்னை விட்டு பிரிஞ்சு போனா என் குடும்பம் வந்துருமா? சொல்லுடா. டேய், சொல்லுடா துரோகி. டேய், உன்னால பேச முடியாதுடா. உன்னால எப்படி பேச முடியும்? நீ பண்ண காரியம் உன் மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். நான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன், அதே மாதிரி நீயும் படணும். டேய், என்ன பார்த்துட்ட இல்ல? இனிமே உன்னுடைய சந்தோஷம், நிம்மதி, தூக்கம் எல்லாமே நான் டிசைட் பண்றது தான். நீ கனவுல கூட சந்தோஷமா இருக்கவே முடியாது.
டேய், நீ நடந்தாலும் படுத்துக்கிட்டாலும் எங்க போனாலும் சரி, நான் தான் உன் முன்னாடி நின்னுகிட்டே இருப்பேன். உன்னை அவஸ்தைப்பட வைப்பேன்.
அது
ஆ, நீ பண்ண நம்பிக்கை துரோகத்துக்கு நான் கொடுக்கிற தண்டனை இதுதான்டா. ஆமா ராமூர்த்தி, நான் ஃபோன் பண்ணப்போ என் வாய்ஸை வச்சு நான் தான் பேசுறேன்னு நீ கண்டுபிடிக்க முடியல? நீ உன் பசங்கிட்ட சொல்லிட்டியா? <laughs> நீ சொல்ல மாட்ட. நீ எப்படி சொல்லுவ? தப்பு பண்ணது நீ தானடா. சொல்லுடா.
இல்ல, நான்
இன்னையிலிருந்து உனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் மரண தண்டனை தாண்டா நான் உனக்கு கொடுக்க போறேன். ஆ.
காட், இவனுக்கு எவ்வளவு நல்லது செய்யணும்னு நினைச்சாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறானே. இவனை எப்படி நம்ப வைக்கிறது?
ஏங்க, நீங்க பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லைங்க. அவதான் ஏதோ சின்ன பொண்ணு, எங்க எதை பேசுறதுன்னு தெரியாம அந்த ஆண்டாள் பேச்ச கேட்டுக்கிட்டு அப்படி பேசிட்டாங்க. நீங்களும் அதை நினைச்சு கோவமா இருந்தா என்னங்க அர்த்தம்?
உன் பொண்ணு சின்ன பொண்ணு, அங்க அத்தனை பேர் முன்னாலையும் எங்க அண்ணனை கொலகாரன் அது இதுன்னு என்ன வேணா கண்ணாமண்ணான்னு பேசுவா. அதை கேட்டுக்கிட்டு நான் பேசாம மௌனமா இருக்கணும், அப்படித்தானே? ஏதோ இது கல்யாண நாளா போச்சு, இல்ல வேற ஏதாவது நாளோ, இல்ல நம்ம வீட்லயே இது மாதிரி ஏதாவது ஒரு கொடுமை நடந்துருந்துச்சுன்னா என்ன நடந்திருக்குன்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல.
உங்க கோவம் எனக்கு புரியுதுங்க. அதுக்காக இப்படி எந்த சம்பிரதாயமும் பண்ணாம சட்டுன்னு கோவப்பட்டு வந்துட்டா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்னங்க நினைப்பாங்க? அவங்கள விடுங்க, சாந்தி என்னங்க நினைப்பா? கல்யாண நாள் அதுவுமா சந்தோஷமா இருக்க வேண்டிய பொண்ண இப்படி கண் கலங்க வச்சுட்டு வந்துட்டோமே, அது எந்த விதத்துல நியாயங்க? உங்க அண்ணன் உங்களுக்கு முக்கியம்தான், இல்லன்னு சொல்லல. ஆனா நம்ம பொண்ணு தானங்க அப்படி பேசினா? அவளை கூப்பிட்டு உட்கார வச்சு நீ பேசினது தப்புமா அப்படின்னு உண்மையை புரிய வச்சிருக்கலாம் இல்லைங்களா?
என்ன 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 பெருசா உன் பொண்ணு மேல பாசம் பொத்துக்கிட்டு வருதா? என்னமோ பெருசா நான் தான் தப்பு பண்ண மாதிரி ஆளாளுக்கு என்னையே குறை சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த பார், தப்பு பண்ணது நான் இல்ல, உன் பொண்ணு தான். என் அண்ணன் அவமானப்பட்டதை கொஞ்சமாவது யாராவது யோசிச்சு பார்த்துருப்பீங்களா? அவர் தூக்கி வளர்த்த பொண்ணு சாந்தி. அவ அந்த மாதிரிலாம் பேசினதை கேட்டு அவர் மனசு என்ன பாடுபட்டிருக்கும், அதை கொஞ்சமாவது யாராவது யோசிச்சு பார்த்தீங்களா? யார் என்ன வேதனைப்பட்டாலும் அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனா உங்க பொண்ணு மட்டும் சந்தோஷமா இருக்கணும், அப்படித்தானே?
பூஜா, சாந்தி எப்படிமா இருக்கா? என்ன சொன்னா?
என்னத்த சொல்லுவா? நீங்க பண்ணிட்டு வந்த காரியத்தை நினைச்சு அக்கா சந்தோஷமாவா இருக்க முடியும்? நான் உங்க வீட்டுக்கு போகும்போது கூட அக்கா அழுதுட்டு தான் இருந்தா. நான் போகும்போது நந்தினி அக்கா தான் ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏதோ என் பங்குக்கு நானும் என்னால முடிஞ்ச அளவுக்கு சமாதானப்படுத்திட்டு வந்திருக்கேன்.
மாப்பிள்ளை வீட்டுல வேற ஏதாவது சொன்னாங்களா?
எதை பத்தி? அப்பா கோச்சிட்டு வந்தது பத்தியா? அத பத்திலாம் எதுவும் பேசல. ஆனா நான் கிளம்பும்போது நந்தினி அக்கா தான் என்னை கூப்பிட்டு மறுவீடு அழைப்பை பத்தி பேசினாங்க. என்னதான் இருந்தாலும் சாஸ்திரம் சம்பிரதாயம் எல்லாம் இருக்கு இல்லையா? எல்லாத்துக்கும் மேல ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற மாமாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாரு. அதனால இந்த மறுவீடு அழைப்பு என்னங்கிறத பேசிட்டு சொல்ல சொன்னாங்க. அப்பா, நாளைக்கு அக்காவையும் மாமாவையும் மறுவீடு அழைச்சிட்டு வரலாமா? நாளைக்கு நல்ல நாள் தான். நாளைக்கு போச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு வாரம் வரைக்கும் சரியில்லை. என்னப்பா சொல்றீங்க?
இதை பத்தி யாரும் எதுவும் என்கிட்ட கேட்காதீங்க, எனக்கு எதுவும் தெரியாது.
என்னப்பா பேசுறீங்க? உங்ககிட்ட கேட்காம வேற யார்கிட்ட கேக்குறது? நீங்க நடந்ததையே நினைச்சிட்டு இருக்கீங்க. நடந்தது நடந்து போச்சுப்பா. அத மறந்துட்டு நடக்க வேண்டியதை பாருங்கப்பா.
ஆமாங்க, நீங்க சொன்னீங்கன்னா மறுவீடு கூப்பிடுறதுக்கு வரோன்னு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம்.
நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை. அவ சம்பந்தப்பட்ட விஷயம் எதுவாக இருந்தாலும் யாரும் எதுவும் என்கிட்ட பேச வேண்டாம். உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை நீங்களே செஞ்சுக்கலாம். அதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. என்னை யாரும் தொந்தரவு பண்ண வேண்டாம்.
என்னம்மா அப்பா இப்படி பேசிட்டு போறாரு?
ஏய், நீ சும்மா ரெடி, உனக்கு தெரியாது. அவர் அப்படி சொன்னதே மறைமுகமா சம்மதம் சொன்னதா அர்த்தம். உங்க அப்பாவை பத்தி உனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே? சரி, அதை விடு. உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு பொண்ணையும் மாப்பிளையும் மறு வீட்டுக்கு கூப்பிடுறதுக்கு வரோன்னு சொல்லிடு.
சரிம்மா.
சரி, சாப்பிட்டியா?
இல்ல, என்ன டிஃபன்?
தோசை செஞ்சு வைக்கிறேன், ஃபோன் பண்ணிட்டு வந்து சாப்பிடு.
ம்.
ஹலோ
நந்தினி அக்கா, நான் பூஜா பேசுறேன்.
சொல்லு பூஜா, என்ன இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிருக்க?
வேற ஒன்றும் இல்லக்கா, இந்த மறுவீட்டு அழைப்பை பத்தி நீங்க சொன்னீங்க இல்லையா, அது விஷயமா அப்பா அம்மா கிட்ட பேசினேன்.
ஆமா, என்ன சொன்னாங்க? சாந்தி மேல இருந்த கோவம் அங்கிளுக்கு போயிடுச்சாமா?
அது எப்படிக்கா அவ்வளவு சீக்கிரம் போகும்?
சாந்தி அக்கா பெரியப்பாவை எல்லார் முன்னாடி அவமானப்படுத்தினத அப்பாவால தாங்கிக்க முடியல.
இருக்காதா பின்ன, ஆயிரம் தான் இருந்தாலும் அவரோட அண்ணன் இல்ல. சரி, மறு வீட்டுக்கு அழைக்கலான்னு அப்பாவே சொன்னாரா?
அவர் ஏதோ கடமைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாருக்கா. ஆனா சாந்தி அக்கா வீட்டுக்கு வந்தா எனக்கு தெரிஞ்ச எல்லாமே சரியாயிடும். அப்புறம் இன்னொரு விஷயம்க்கா.
என்ன?
சாந்தி அக்கா கிட்ட அப்பா கோவமா இருக்கிற விஷயத்த சொல்ல வேண்டாம், அப்புறம் அக்கா ரொம்ப வருத்தப்படுவா.
எனக்கு தெரியாதா பூஜா, நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா. நாளைக்கு காலையில அக்காவையும் மாமாவையும் கூப்பிட வரோம், அவங்கள ரெடியா இருக்க சொல்லுங்க.
ஓகே.
குட் நைட்க்கா.
Good night.
பாய்க்கா. அம்மா தோசை ரெடியா?
ஆ வா.
சாந்தி, ஏய், எதுக்கு பழைய ஃபார்மாலிட்டிஸ்லாம்? ம்? ஆ, தேவதை மாதிரி தான் இருக்கா. முதல்ல கழட்டி விடணும்னு தான் யோசிச்சேன். விதி, எங்க அப்பா கல்யாணம் பண்ணி வச்சிட்டான்.
என்ன அப்படி பாக்குறீங்க?
ஒன்றும் இல்லை, உட்காரு உட்காரு. சாந்தி, ஃபோன் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன். Hello hello.
ஹலோ,
என்ன கௌதம், ஃபர்ஸ்ட் நைட்டா? பொண்டாட்டியோட சந்தோஷமா இருக்கியா?
என்ன மீரா?
நீ உன் பொண்டாட்டியோட சந்தோஷமா இருக்க முடியாது. நான் இருக்கவும் விட மாட்டேன். நான் இப்போ உனக்கு எதுக்கு ஃபோன் பண்ணேன்னு தெரியுமா? உடனே எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு கௌதம். கிளம்பி வரியா?
என்ன மீரா, நீ என்ன விளையாடுறியா?
இல்ல, நான் சீரியஸா தான் பேசுறேன். எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு. உடனே கிளம்பி வா.
இந்த நேரத்துல நான் எப்படி இங்கிருந்து வர்றது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ உடனே கிளம்பி வா.
எங்க வந்து தொலைக்கணும்னு சொல்லு.
உன் தெரு முனையில தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உடனே கிளம்பி வா.
திருமோனையில இருந்து தான் இவ்வளோ பேச்சு பேசுறியா? விட்டா வீட்டுக்குள்ளே வந்துருவா போல இருக்கே. என்ன மீரா நீ, என்னாச்சு உனக்கு? நேரங்காலம் தெரியாது? எப்போ ஃபோன் பண்ணி வர வைக்கணும்னு தெரியாது? மணி என்னன்னு தெரியுமா? எதுக்காக வர சொன்ன?
நான் உனக்கு ஃபோன் பண்றதுக்கு நேரம் காலம் தேவையா? என்னமோ இப்ப நீ என் பக்கத்துல இருக்கணும்னு தோணுச்சு, அதான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன். என்ன ஒரே பதட்டமா இருக்க?
பதட்டமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
உனக்கு உங்க வீட்ல ஏதாவது முக்கியமான வேலை இருந்ததா? ஓ, இன்னைக்கு உனக்கு ஃபர்ஸ்ட் நைட் இல்ல? மறந்துட்டேன். உன் அழகான மனைவி உனக்காக காத்துட்டு இருப்பாள்ல?
ஏய் மீரா, சும்மா கண்டதை பேசி என்ன டென்ஷன் பண்ணாத. உனக்கு தெரியாது நான் எதுக்காக கல்யாணம் பண்ணேன்னு? ஒண்ணும் தெரியாத மாதிரி உளறிட்டு இருக்க.
ரிலாக்ஸ் கௌதம், ரிலாக்ஸ். இன்னைக்கு உனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு தெரியும். உனக்கு பொண்ணுங்க மேல இருக்கிற ஈடுபாடும் நல்லா தெரியும். ஆமா, இது என்ன உனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டா? இல்ல இல்ல, ஒருவேளை உன் மனைவிக்கு இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்.
ஏய்
ஹலோ, என்ன உன் பொண்டாட்டி பத்தி பேசினா உனக்கு அப்படியே கோவம் பொத்துக்கிட்டு வருது?
ஓகே, ரிலாக்ஸ், டென்ஷன் ஆகாத, வா உக்காரு. இது பாரு கௌதம், நீ வேணும்னா சாந்தி கழுத்துல தாலி கட்டியிருக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடியே உன் மனைவியா உன் கூட நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், தாலி கட்டாமலே. இப்பவும் நீ தாலி கட்டுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆஹா, பழம் நழுவி பால்ல விழுன்னு சொல்லுவாங்க. அது நழுவி கட்டில்ல படுத்திருக்கே. எங்க போயிட போற? நம்ம கூட தானே இருக்கணும். ஒரு பக்கம் மீரா, இன்னொரு பக்கம் சாந்தி. மீரா, சாந்தி.